யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோஹோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம். சர்மாவின் பணிவான வணக்கங்கள். சடங்குகளும் பூஜைகளும் பலன்களும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் தங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பர்களே, நம்முடைய பெரியவர்கள் அனைவரும் நாம் அனைவரும் நலமுடன் இருப்பதற்காக பலவிதமான சரீர தர்மங்களை நமக்கு விதித்துள்ளார்கள். பார்த்தோமேயானால் காலையில் இருந்து நாம் எவ்வாறு எழுந்திருப்பது, துயில் களைந்து, அதன் அடுத்ததாக தந்ததாவனம் என்று கூறக்கூடியதான பல் துலக்குதல், ஏன் இன்னும் பார்க்க வேண்டும் என்றால் எவ்வாறெல்லாம் நம்முடைய வாயினை நாம் நறுமணத்துடன் சுத்தமாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருப்பது, அதன் முதலாக, அதன் பின் இறுதியாக எவ்வாறு நாம் பாதங்களை கால்தான் என்று அலட்சியமாக நாம் நினைத்து கொள்கின்றோம், அந்த பாதங்களை கூட எவ்வாறு நாம் சுத்தமாக எந்தெந்த நேரங்களில் எவ்வாறெல்லாம் நாம் சுத்தமாக வைத்துக் கொள்வது போன்றதான பலவிதமான சரீர தர்மங்களை. சரீரம் என்றால் நம்முடைய உடம்புதானே. திருமூலர் கூட கூறுகின்றார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கின்றார். சரீரமானது, இந்த உடலானது எந்த அளவிற்கு ஆரோக்கியமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கே நம்முடைய உயிரானதும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதில் நம்முடைய பெரியோர்கள், நம்முடைய சாஸ்திரங்கள் தீர்மானமாக நம்முடைய சரீரத்தினை எவ்வாறெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்கள் சாஸ்திரங்களாகவும். அதை நாம் சென்ற சில தலம் தலைமுறைகளாக வெறும் சாஸ்திரமாகவே பார்த்ததனால் சில விதமான சரீர அசௌகரியங்கள் ஏற்பட்டு நாம் சில நேரங்களில் துக்கத்தில் இருந்துள்ளோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே, நம்முடைய சாஸ்திரமானதும் நம்முடைய முன்னோர்கள் காட்டிய வழியானதும் நம்முடைய அகத்தினையும் நம்முடைய புறத்தினையும் நம்முடைய மனத்தினையும் நம்முடைய உடலினையும் ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை ஆரோக்கியமாக வாழ்வதிலேயே ஆகும். அதில் தலையான ஒரு கடமையாக நம்முடைய சரீரத்தை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கடமையாக, அவ அவசியம் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக நாம் தைலாபியங்கம் என்று கூறக்கூடியதான எண்ணெய் தேய்த்து குளித்தல் நாம் எல்லாம் இன்று மறந்த விஷயம். நம்முடைய பார்க்கின்றோம் அவசர வாழ்வில் எத்தனை சிறார்களும் ஏன் அவர்களெல்லாம் இன்று இளைஞர்களாகவே மாறிவிட்டார்கள் மாறிவிட்டார்கள். இப்பொழுதெல்லாம் அவர்கள் தங்களுடைய தலையில் சாதாரணமாக எண்ணெய்களை தடவிக் கொள்கின்றார்கள். தலையில் எண்ணெய் தடவிக்கொண்டு தலையை படிய வாருவதே ஒரு மகாலட்சுமியை நமது இல்லத்திற்கு அழைக்கக்கூடிய ஒரு தருணமாகும். அவ்வாறு இருக்க நாம் வாரத்திற்கு இருமுறையாவது நம்முடைய சரீரத்தில் முழுவதுமாக எண்ணெய் தேய்த்து குளித்தல வேண்டும் என்பது நம்முடைய பெரியோர்கள் நமக்கு விதித்த கடமையாகும். இதில் முக்கியமாக ஆண்கள் புதன்கிழமைகளும் சனிக்கிழமைகளிலும் அழகாக சொல்லினார்களே, சனி நீராடு என்று கூறுவார்கள். இதை நாம் சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளித்தல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். புதன்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் நாம் ஆடவர்கள் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்தோமேயானால் நம்முடைய உடலானது ஆரோக்கியமாக இருந்து மகாலட்சுமியானவள் நம்முடைய உடலில் தங்கி மகாலட்சுமியின் கருணையை நாம் வாங்குவதற்கு ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஏற்ற தினங்களாகும். அதே போல் நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் வெள்ளிக்கிழமைகளிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் எண்ணெய் தேய்த்து குளித்தார்களே ஆனால் அழகாக அவர்களுடைய லட்சுமி கடாட்சமாக அவர்கள் இருந்து அவ்வளவு ஒரு சிறப்பாக அந்த இல்லமானது அமையும் என்று நம்முடைய பெரியவர்கள் கூறுகின்றனர். அன்பர்களே, தயை கூர்ந்து இந்த ஒரு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தினை நம்முடைய சிறுவர்களிற்கு நம்முடைய குழந்தைகளிற்காவது நாம் கொடுத்தோமேயானால் நம்மை போன்று அல்லாமல் நம்முடைய அடுத்த தலைமுறையானது ஆரோக்கியமாக அறிவு நிறைந்த ஒரு சமூகமாக சாலச் சிறந்த ஒரு சமூகமாக நம்முடைய அடுத்த தலைமுறையானது ஏற்படும் என்று கூறிக்கொள்கின்றேன். மேலும் இந்த புதன்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் நாம் எண்ணெய் தேய்த்து குளித்தோமேயானால் நம்முடைய ஆயுளானது அபிவிருத்தியாகும். நமக்கு எந்த விதமான இடர்களும் வராது. சரீரத்தில் எந்த விதமான ஒரு மருத்துவ இடை இடைஞ்சல்களும் நமக்கு ஏற்படாது. நம்முடைய சரீரமானது ஆயுளோடும் நீண்ட ஒரு வியாதிபயம் இல்லாத ஒரு ஆயுளாக அமையும் என்று கூறிக்கொள்கின்றோம். இதே போன்றே பெண்களுக்கும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அவர்கள் எண்ணெய் தேய்த்து குளித்தார்களே ஆனால் அவர்கள் மட்டுமில்லாமல் அவர்கள் இல்லத்தில், அதனால்தானே அவர்களை கிரகிணி, இல்லத்தை உடையவள் இல்லாள் என்று யார் ஒருவருக்கு இந்த இல்லமானது சொந்தமாக இருக்கின்றதோ அந்த இல்லத்தினை உடையவள் இல்லாள் என்று நம்முடைய தமிழானது கூறுகின்றது. அந்த தலைவியானவள் சரியாக இருந்தாலேயானால், அவளுடைய சரீரமானது சரியாக இருந்ததேயானால் அந்த இல்லமே அனைத்து விதமான நலன்களையும் பெறும் என்பதனால் அவர்களுக்கு தீர்மானமாக வெள்ளிக்கிழமைகளிலும் தேவையென்றால் செவ்வாய்க்கிழமைகளிலும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்றதான தைலாபியங்க ஸ்நானத்தினை நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சாஸ்திரங்கள் தெளிவாக விளக்குகின்றன. ஆகவே நாம் அனைவரும் தவறாமல் இந்த நீராட்டல் என்று கூறக்கூடியதான எண்ணெய் தேய்த்து குளித்தல் என்று கூறுவதான தைலாபியங்க செயலை புரிந்து நம்முடைய இல்லத்தினை சிறப்பாக அமைத்திடுவோமாக. நன்றிகள், வணக்கம்.